தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தனுசு ராசி அப்படின்னாவே தனித்துவமான செயல்பாடுகளுக்கு சொந்தக்காரங்க. எல்லாரும் ஒரு மாதிரி யோசிச்சாங்கன்னா இவங்க அதிலிருந்து வித்தியாசப்பட்டு யோசிப்பாங்க. தப்பா யோசிக்க மாட்டாங்க. மத்தவங்க தவறவிட்ட வாய்ப்புகள், மத்தவங்களால முடியாத விஷயத்த செய்யணும்னு யோசிப்பாங்க, திட்டம் போடுவாங்க, செயல்படுத்தவும் செய்வாங்க, அதுல வெற்றியும் அடைவாங்க. இவங்களுடைய இலக்குங்கிறது ரொம்ப பெருசுங்க. அதற்கான திட்டமிடுதலும் ரொம்ப ரொம்ப பெருசாதான் இருக்கும். இவங்களுடைய செயல்பாடுகளை ஒரு பர்சன் கூட மத்தவங்களால கணிக்கவே முடியாது. அடுத்தவங்க இதைத்தான் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதனாலதான் தனுசு ராசி உயர்வான செயல்களை செய்து சாதிச்சு காட்டிக்கிட்டே இருக்கீங்க. இவங்களுடைய அதிபதி குரு பகவான். இவங்களை பொறுத்த வரைக்கும் பணத்துக்கு பின்னாடி ஓட மாட்டாங்க. பணத்தை விட மனசுதான் பெருசுன்னு நினைக்கக்கூடியவங்க. நட்புக்கும் குணத்துக்கும் மட்டுமே மரியாதை கொடுப்பாங்க. மிகப்பெரிய பணக்காரரா செல்வந்தராவே இருந்தாலும் யாருமே சின்னதா கூட அவமானப்படுத்துறதோ ஒதுக்கி வைக்கிறதோ சுத்தமா தெரியாதுங்க. எல்லாரையுமே ஒரே மாதிரி பார்க்கக்கூடியவங்க. அதே மாதிரி யாராச்சும் தனுசு ராசியை அசிங்கப்படுத்திட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க, ஒதுக்கி வச்சுட்டாங்க, உதாசீனப்படுத்திட்டாங்க அப்படின்னா தனுசு ராசி சாகுற வரைக்கும் அவங்கள திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அவங்களே வந்து உதவின்னு கேட்டு நின்னாலும் உதவி செய்வாங்களே தவிர்த்து அவங்கள வந்து ஒதுக்க மாட்டாங்க. உனக்கு தேவை உதவி வாங்கிட்டு போயிட்டே இரு, திரும்பவும் பழைய மாதிரி உறவாடலாம் அப்படின்லாம் நினைச்சிட்டே இருக்காத அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பிச்சு விட்டுருவாங்க. இப்படி இருக்கிறது உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி நிறைய விஷயங்களை வெற்றி கொண்டாலும் சந்தோஷம் அப்படிங்கிறது நிலையா இருக்காதுங்க. உங்களுக்கு அந்த சந்தோஷமும் வெற்றியும் நிலைச்சிருக்கணும்னா ஒரு மனுஷனா ஒரு தெய்வம் வாழ்ந்து போராடி வெற்றி பெற்று அந்த வெற்றிக்கு பிறகு மகிழ்ச்சியில திளைத்து அருள் பாலிக்கக்கூடிய கோயில்களுக்கு போயிட்டு வர்றது சிறப்புங்க. அப்படி என்னம்மா கோயில் இருக்கு, ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னா ஜடாயு, அதாவது கழுகரசனுக்கு ஸ்ரீராமர் தன் கைகளாலேயே ஈமக்கரிகளை செய்த தலம் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. அந்த தலத்துக்கு போயிட்டு வர்றது நம்முடைய தனுஷ் ராசிக்கு வெற்றிக்கான வழியும் நிம்மதியும் உருவாக்கும். அப்படிப்பட்ட கோயில் எங்கம்மா இருக்கு? திருப்புட்குழி, அதாவது திருப்புட்குழி அப்படிங்கிறது மருவித்தாங்க திருப்புட்குழி அப்படின்னு மாறுச்சு. இந்த தலம் வந்து பார்த்தீங்கன்னா ஜடாயுன்னு சொல்லக்கூடிய கழுகரசனுக்கு ஸ்ரீராமர் வந்து தன் கைகளாலே ஈமக்கரிகளை செய்து தலம். ராவணனை வதம் செய்த வெற்றி கோலத்தில் விஜய ராகவன்னு சொல்லக்கூடிய நாமத்தோடு அருள் பாலித்த தலம்ங்க இது. அதே மாதிரி அந்த ஜடாயு வெற்றி கோலத்திலேயே ஸ்ரீதேவி பூதேவியோட காட்சி அளிக்கிறார். அந்த கோதண்ட ராமனான விஜயராகவன் கோதண்ட குருவில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையை நிச்சயம் மாத்துவார், நிம்மதியை கொடுப்பார். சோ திருப்புட்குழி திருத்தலம் தான் சென்னையிலிருந்து வேலூர் போகக்கூடிய நெடுஞ்சாலையில எண்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. காஞ்சிபுரத்திலிருந்து வேலூர் போனீங்கன்னாக்கா அதுல வந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த தலம் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த கோயில் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும், ஏற்றத்தை கொடுக்கும், நிரந்தர சந்தோஷத்தை நிலைக்க வைக்கும். இதை வந்து தனுஷ் ராசிக்காரருக்கான பொதுவான வாழ்க்கையில நீங்க போக வேண்டிய ஸ்தலம்ங்க. இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ தனுஷ் ராசிக்காரங்க தலைப்பை பார்த்திருப்பீங்க. தனி மரமாக நிற்கக்கூடிய தனுஷ் ராசிக்கு மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள முடிவுக்கு வரக்கூடிய எட்டு பெரும் பிரச்சனை. இந்த எரியறத புடுங்கிட்டா கொதிக்கிறது அணைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வகையில தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாமே மாறப்போகுது. உங்க வாழ்க்கையில நிகழக்கூடிய அதிசயங்களுமே தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறேங்க. இது நூறு சதவீதம் உண்மையான விஷயம், சரிங்களா? நிஜமாவே எப்படிமா அது எங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே சரியாகும்னு நீ சொல்ற? காரணம் கேட்டீங்கன்னா மூன்று கிரகங்களுடைய சேர்க்கையினால ஒரு யோகம் உருவாகுது. அதுதாங்க உங்களுக்கு இந்த மாதிரியான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நிகழ்த்த போகுது. ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னாடி புதன் பகவானுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில உருவாகக்கூடிய thiri graha yogam இது வந்து உங்களுக்கு பணத்தையும் குவிக்க போகுது, வெற்றியையும் குவிக்க போகுது. இப்ப ஜோதிட சாஸ்திரப்படி நவகிரகங்கள் ஒவ்வொரும் குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒவ்வொரு ராசியை மாத்தக்கூடிய கிரகங்கள்னால நமக்கு நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். ஆனா ஒரு சில கிரகங்களுடைய சேர்க்கையினால, ஒரு சில கிரகங்களுடைய மாற்றத்தினால சில நேரங்கள்ல சக்தி வாய்ந்த யோகமான நிலையும் உருவாகும். அந்த வகையில இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கையினால thiri graha yogam சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகி இருக்கு. இந்த சக்தி வாய்ந்த யோகம்ங்கிறது ஜூன் மாதத்துல உருவாக போகுது. அதுவும் யோகம், புத்திசாலித்தனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் எல்லாத்துக்கும் காரணகர்த்தாவா இருக்கக்கூடிய புதன் பகவானாலையும் நவ கிரகங்களுடைய தலைவன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானாலையும் தேவர்களுடைய குருவான குரு பகவானாலையும் தான் உங்களுக்கு இந்த சக்தி வாய்ந்த thiri graha yogam பலன் கொடுக்க போகுது. சோ யோகம்ங்கிறது உங்களுக்கு நல்ல நிதி நன்மைகளையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகுது. சோ இந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு தரக்கூடிய நல்ல பலன்களை பின்னாடி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு தீர்வை தரக்கூடிய அந்த எட்டு பிரச்சனை என்ன? முதல் பிரச்சனை, உங்களுக்கு எதிராக இருந்த சூழ்நிலை, உங்களுக்கு எதிராக இருந்தவங்க எல்லாரும் உங்களுக்கு சாதகமா மாற போறாங்க. எதிராக இருந்த சூழ்நிலை உங்களுக்கு சாதகமா மாறப்போகுது. அந்த அளவுக்கு நேரம் காலம் கூடி வந்திருக்கு. இரண்டாவது விஷயம், குடும்பத்துல உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். இது நாள் வரைக்கும் அது கிடையாது. உங்களுடைய அறிவுரையை வந்து யாருமே கேட்டதில்லை. நீங்க சொன்னா அதை கேட்கவே மாட்டாங்க. ஆனா நீங்க நீ சொல்றதை மட்டுமே ஏத்துக்கிட்டு நடந்துக்க போறாங்க. அதே போல வீட்டுல தடைபட்டிருந்த சுப காரியங்கள் இனி நல்லபடியா நடக்கும். மூன்றாவது பிரச்சனை, பழைய பகைய மனசுல வச்சுக்கிட்டு சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்ககிட்ட நிறைய இடைஞ்சல் கொடுத்திருப்பாங்க. அந்த பகை நிலை மாறுது. உறவுக்காரங்க கிட்ட அன்பா பழக போறீங்க. அவங்களுமே உங்ககிட்ட தான் உதவி கேட்டு வந்து நிப்பாங்க.
அடுத்ததா நான்காவது தீர்வு தரக்கூடிய பிரச்சனை குடும்ப பிரச்சனை. கணவன் மனைவி உறவு சிறப்பாவே இல்லை. இது நாள் வரைக்கும் சண்டை சச்சரவு, காதல் உறவெல்லாம் பிரேக்கப் ஆகி இருக்கும். திருமணமானவங்க சண்டை சச்சரவுன்னு பிரிஞ்சிருப்பீங்க. இப்படி கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன கசப்புகள் விலகுது. மனம் விட்டு பேச போறீங்க. பிரிந்து போன தம்பதிகள் கூட ஒன்றிணைந்து வாழ்வதற்கான சூழ்நிலைகள் சாதகமா அமைஞ்சிருக்கு. அடுத்தது ஐந்தாவது பிரச்சனை சொத்து பிரச்சனை, வீடு பிரச்சனை, நிலபலம் பிரச்சனை. வங்கியில கடன் கேட்டா உதவி கிடைக்கல. இப்ப எங்கேயுமே பண உதவி கிடைக்காம திண்டாடிக்கிட்டு இருந்த தனுஷ் ராசி வங்கியில கடன் உதவி கிடைக்குங்க. சொந்த வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, இழந்த பதவிகளை மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்பு, சொத்து பிரச்சனைகள் தீருது. அடுத்து ஆறாவது பிரச்சனை ஆரோக்கிய பிரச்சனை. ஏதாவது ஒரு மாதிரி சோர்வா கை வலிக்கிறது, கால் வலிக்கிறது ஆரம்பிச்சு நமக்கே பெருசா ஏதாவது ஒரு நோய் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் பக்கமே போகாத அளவுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்கக்கூடிய நிலை மாறுது. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும், அழகு இளமை கூடும். ஓகேங்களா? அடுத்தது ஏழாவது பிரச்சனை, நம்ம ஒண்ணு நினைக்கிறது அது ஒண்ணு நடக்கிறது, வெற்றி கிடைக்கிற மாதிரியே இருக்கும், கடைசியில பார்த்தா தோல்வி. இந்த அரசியல்வாதிகள்லாம் ஓட் கவுண்ட் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி நம்ம தான் முன்னிலையில இருப்போம், நம்ம தான் பெருசுன்னு நினைக்கிற அளவுக்கு நம்ம திட்டங்களும் செயல்பாடுகளும் இருந்தாலும் கடைசியில புஷ்ஷுன்னு போயிருக்கும். ஆனா இனி எதுலையுமே துல்லியமாக திட்டமிட்டு வெற்றி பெற போறீங்க. மனசுல இருந்த குழப்பங்கள் சஞ்சலங்கள் அனைத்தும் விலகி புது உற்சாகத்தோடு தனுஷ் ராசி வலம் வர போறீங்க. அடுத்து எட்டாவது பிரச்சனை, சமுதாயத்துல அந்தஸ்து மதிப்புன்னு ஒரு காலத்துல கொடி கட்டி பறந்திருப்பீங்க, நிறைய கௌரவ பதவிகள் எல்லாம் வகிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ எல்லாம் கைவிட்டு போய் ஒண்ணும் இல்லாம வேற ஆளா சுத்தி இருப்பீங்க. ஆனா இனி அந்த நிலை திரும்பவும் உங்களுக்கு கிடைக்க போகுது. சமுதாயத்துல அந்தஸ்துக்கும் மதிப்புக்கும் உயர்வான ஆட்களா வலம் வர போறீங்க. கௌரவ பதவிகள் எல்லாம் தேடி வந்து கொடுப்பாங்க. சொந்த ஊர்ல முதல் மரியாதை கிடைக்கும். கோயில் விசேஷமா ஊர்ல ஏதாவது விசேஷமோ முன்னின்னு உங்களை நடத்த சொல்லி வற்புறுத்துவாங்க. புரியுதுங்களா? அப்போ உங்களுக்கு செல்வாக்கு மிகுது அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே ஒட்டுமொத்தமா விலகி போகுதுங்கிறது உங்களால உணர முடியுதுங்களா? ஸோ இந்த எட்டு பிரச்சனை தான் உங்க வாழ்க்கையில நிறைய சிக்கல்களை உருவாக்கி வந்துருச்சு. வாழ்க்கையில பிரச்சனை தாண்டா போடா அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க, அது எல்லாமே சரியாகுது. பிள்ளைகளால சந்தோஷம் உண்டு. இதோட தனுஷு ராசிக்காரங்க உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் கைகூடி வரும். குடும்பத்துல நல்லது மட்டுமே நடக்கும். பூர்வீக சொத்துக்களை வாங்குவீங்க, புதுசா வீடு கட்டுவீங்க. எல்லா விதங்கள்லையுமே வெற்றி உண்டு. உங்களுடைய இளைய உடன்பிறப்புகள் வகையில உதவி கிடைக்கும். தைரியமா சில முக்கியமான முடிவுகளை எடுக்க போறீங்க. எல்லா வகையிலுமே வெற்றி கிடைக்கிறதுனால எதிர்ப்புகள் எல்லாமே விலகுவதனால வழக்குகள் நமக்கு சாதகமா இருக்கிறதுனால அதிர்ஷ்டசாலிங்கிற பெயரோட தனுஷ் ராசி நீ சந்தோஷமா இருக்க போறீங்க. வருமானம் உயருது, விஐபிகள் அறிமுகமாவாங்க, குடும்பத்துல நல்லது நடக்குது, சந்தோஷம் அதிகமாகுது. புதுசா வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. பணம் கொடுக்கல் வாங்கல்ல உயர்வு இருக்கு. தாய் மனைவி குடும்பத்துல எல்லாருடைய ஆரோக்கியத்திலுமே அக்கறை காட்ட போறீங்க.
தாய் வழி உறவுகளால தந்தை வழி உறவுகளால உங்களுக்கு இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் எல்லாமே விலகுது. புதுசா ஒரு தெம்போட வளம் பெற போறீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. நிறைய கஸ்டமர்ஸ் அதிகமாவாங்க. தொட்டதெல்லாம் பொண்ணுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க தொழில் செய்றீங்களோ, உத்தியோக பணிகள்ல இருக்கீங்களோ, என்ன செய்தாலும் சரி லாபத்தை கொடுக்கும். அரசாங்கத்தால அனுகூலம் உண்டு. தொழில் செய்யறவங்க புதிய யுக்திகளை கையாண்டு பழைய வாடிக்கையாளர்களை மீண்டும் வர வைப்பீங்க. இதோட கடையையோ இல்ல ஷோரூமையோ இல்ல தொழிலையோ நவீனமயமாக்குவீங்க. இதனால பல நன்மைகள் கிடைக்க போகுது. உத்தியோக பணிகள் இருக்கவங்க மேல் அதிகாரிகள் உங்களுக்கு நெருக்கமாவாங்க. நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அயல்நாட்டு தொடர்புடைய நிறுவனங்கள்ல நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டிருப்பீங்க இல்லையா, அது இப்ப கைக்கூடி வரும். அதே போல கணினி துறையில இருக்கவங்களுக்கு நீங்க இழந்த சலுகையை மீண்டும் பெறுவீங்க. கணினி துறையில இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல பெரிய சம்பளத்துடன் கூடிய பெரிய நிறுவனத்துல வேலை கிடைக்கும். அதே போல கலைஞர்களுக்கு கலைத்துறையில இருக்கவங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். நல்ல நிறுவனத்துல வாய்ப்பு கிடைக்கும். அரசால கௌரவிக்கப்படுவீங்க. நல்ல கல்வி நிலையை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா? அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஏதாவது விஷயங்களுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? சாதகம் தாங்க. அரசாங்க உத்தியோகம் நிச்சயம். பச்சை பேனால கையெழுத்து போடுவீங்க. முன்னேற்றம் உண்டு. ஒட்டுமொத்தமா வாழ்க்கை இழந்த உங்களுக்கு வாழ்க்கை வந்து அதிர்ஷ்டகரமா பிரகாசிக்க போகுது. தனுஷ் ராசிக்கு கேட்கவே சந்தோஷமா இருக்குல்ல. இன்னும் இப்ப வரைக்கும் எட்டு பிரச்சனைகள் தீர்வது எந்த மாதிரி மாறுது உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் அப்படின்னு சொன்ன இல்லையா? குறிப்பா இந்த திரு கிரக யோகத்தினால திடீர் நிதி நன்மைகளை பெற போறீங்க. தொழில் இருக்கவங்க எல்லாம் நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. எப்பேற்பட்ட சவால்களையுமே புத்திசாலித்தனமா சமாளிக்கக்கூடிய திறனை பெற போறீங்க. வியாபாரிகள் நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. புதிய ஒப்பந்தங்களை பெறுவீங்க. புதிய வருமான ஆதாரங்கள் திறக்கப்படும். நிதி நிலைமைங்கிறது வலுவா இருக்கு. குடும்ப வாழ்க்கையிலும் சரி மகிழ்ச்சிக்கும் அமைதிக்கும் குறைவில்லை. நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. இது மட்டும் இல்லாமல் சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகுது. செல்வாக்கு மிக்க நபர்களுடைய நட்பு கிடைக்குது. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் இருக்கு. சுப நிகழ்ச்சிகள்ல அதிகமா ஈடுபடுவீங்க. சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து வீட்லயுமே நடக்க போகுது. புதிய வேலைகளை தொடங்கக்கூடிய எண்ணம், புதுசா தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் இருந்தா இப்ப முயற்சி பண்ணுங்க, வெற்றி கிடைக்கும். அதே போல நீண்ட காலமாக உங்களுடைய பணம் வெளியில மாட்டியிருந்தா அந்த சிக்கிய பணம் திரும்பவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட வருமானத்துல உயர்வு இருக்கு. வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கு. வேலை பார்க்கறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிற மாதிரி அலுவலகத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை திறம்பட செய்து முடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். உயர் அதிகாரிகள் உங்களுக்கு அலுவல் அலுவலக ரீதியா உதவி செய்வாங்க, முழு ஆதரவை கொடுப்பாங்க. ஆல்ரெடி செய்த முதலீட்டிலிருந்து கூட நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. எல்லாத்துக்கும் மேல பங்கு சந்தை, பந்தயம், லாட்ரி இதன் மூலமாகவும் நல்ல நிதி ஆதாயங்களை பெற போறீங்க. சோ இப்ப வரைக்கும் பார்த்த விஷயங்கள் இருந்து நம்முடைய தனுஷு ராசிக்கு இந்த thiri graha yogam இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்துகிட்டு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டகரமான பலன்களையும் கொடுத்திருக்காங்கிறத உணர்த்தியாச்சு. இது எல்லாம் உங்களுக்கு நிலைச்சிருக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது என்னன்னு பார்க்கலாமா? இந்த யோகத்தை உருவாக்கி இருக்கக்கூடிய புதன் பகவான் அவரை வழிபாடு செய்யணும். அவருடைய அனுகிரகம் நமக்கு ரொம்ப முக்கியங்க. சோ அவருக்கு அதிர்ஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய புதன்கிழமைகள் தோறும் பெருமாளை வழிபாடு செய்யணும். மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் பொருந்திய துளசி மாலை அணிவித்து அவருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய நீடித்த நிலைத்த செல்வத்தையும் செல்வாக்கையும் கொடுப்பாங்க. இரண்டாவது, ஒவ்வொரு வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் மலர்களால அர்ச்சனை செய்து மஞ்சள் கொண்டக்கடலையை நெய்வேத்தியமாக கொடுக்க வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்க குடும்பத்துல சுபிக்ஷம் உண்டாகும். தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். அடுத்தது மூன்றாவது, யாரை வழிபாடு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரிய பகவானை. அணு தினமும் காலையில எழுந்ததுமே சூரிய பகவான் நமஸ்காரம் செஞ்சுட்டு அன்றாட வேலையை தொடங்கி பாருங்க. தனுஷ் ராசி எந்த இடத்துலயுமே உங்களுடைய வளர்ச்சிங்கிறது சிறிதளவும் பின்தங்கி போகாது. தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே இருப்பீங்க. உலகம் முழுக்க வெளிச்சம் தரக்கூடிய இந்த சூரிய பகவானுடைய அனுகிரகத்தினால தனுஷ் ராசிக்காரங்க வெளிச்சமான வாழ்க்கையில பிரகாசிக்க போறீங்க. சரிங்களா? இந்த மூன்று வழிபாடு மட்டும் செஞ்சு மூன்று தெய்வத்துடைய அனுகிரகத்தை மட்டும் கெட்டியா பிடிச்சுக்கோங்க. அடுத்தடுத்து சொல்லக்கூடிய அளவுக்கு வளர்ச்சிக்கு மேல வளர்ச்சி, வெற்றிக்கு மேல வெற்றின்னு குவிக்க போறீங்க. இது எல்லாமே நடக்குங்க. பணமும் சரி, குடும்பத்துல ஒற்றுமையும் சரி, உங்களுடைய மனசுக்கு நிம்மதியும் சரி, எல்லாமே கிடைக்க நல்லா இருக்க போறீங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள். வெற்றி உங்க பக்கம். தெய்வங்களுடைய அனுகிரகம் முழுக்க முழுக்க உங்க பக்கம் தாங்க இருக்கு. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.